உங்களுக்கு தகுதி இருக்கா திருட்டு திமுகவே உங்களுக்கு தகுதி இருக்கா கேட்கணும் அதே மாதிரி இன்னைக்கு டாஸ்மாக் நாளையோ இந்த குடும்பம் வந்து நல்லா இருக்கு எந்த குடும்பம் அவங்க குடும்பம் நல்லா இருக்கு ஏன்னா அவங்களுக்கு காசு கிடைக்குது ஆனா நம்மளோட குடும்பம் கிடைக்கிற அந்த ஆயிரம் ரூபாவும் அந்த டாஸ்மாக்குக்கே போயிடுது அதுக்கே போயிருது பெண்கள் பெண்களுக்கு எதிராக

இது நியாயமா இதுக்கப்புறம் இந்த பாராளுமன்ற எலெக்ஷன் முடிஞ்சோன்னே என்ன பண்ணுவாங்க இந்த தேர்தல் முடிஞ்சோன்னே அந்த ஆயிரம் கிடைக்குமா கிடைக்காதுன்னு நிச்சயமே கிடையாது அதுதான் உண்மை இதுக்காக நான் ஒரே விஷயம் சொல்வேன் மக்கள் அனைவருக்கும் இது மட்டும் இல்லாம இன்னைக்கு போதை பொருள் என்றது ஒரு பெரிய ஒரு விஷயமா இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு அந்த போதை பொருள்னால இன்னைக்கு வந்து எத்தனையோ இளைஞர்கள் ரொம்ப சீர்கேடு போய் இன்னைக்கு வந்து